As at long last, I can announce a ceasefire and a hostage deal has been reached between Israel and Hamas.
புதிய விடியலை தரும் போர் நிறுத்த ஒப்பந்தம். 15 மாத இடைவிடாத மோதலுக்கு பிறகு இறுதியாக ஒரு விரும்பத்தக்க திருப்புமுனை எட்டப்பட்டுள்ளது. இஸ்ரேலும் ஹமாஸும் நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட போர் நிறுத்த உடன்படிக்கையை தேவனின் கிருபையால் அடைந்துள்ளனர். இது பல உயிர்களை துன்பத்தின் பிடியிலிருந்து விடுவிப்பதற்கான முதல் நடவடிக்கையாகும். 2025 ஜனவரி 19 அன்று தொடங்கும் இந்த 6 வார போர் நிறுத்தம் வாரக்கணக்கான தீவிர பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு நம்பிக்கையின் ஒளியாக கிடைத்துள்ளது. இந்த ஒப்பந்தம் 3 முக்கிய கட்டங்களில் கட்டமைக்கப்பட்டுள்ளது. ஒரு வருடத்திற்கு மேல் நடந்த கொடூர போருக்கு இடையே இது ஒரு சிறிய வெற்றிப்படி என்றாலும் இந்த முயற்சி ஒரு குறிப்பிடத்தக்க தருணமாகும். அமைதிக்காக மனவிரக்தியுடன் காத்திருக்கும் மக்களுக்கு நம்பிக்கையை விதைத்துள்ளது. இந்த போர் நிறுத்தம் வெறும் அரசியல் மைல்கல்கள் என்பதை விட சிதைந்த சமூகங்கள் மீண்டும் சுவாசிக்கவும், குடும்பங்கள் மீண்டும் ஒன்றிணையவும், போரின் வடுக்களிலிருந்து மீண்டும் புதிய வாழ்க்கையை தொடங்கவும் இது ஒரு வாய்ப்பு. இனி வரவிருக்கும் வாரங்கள் தீர்க்கமானதாக இருக்கும். மேலும் அமைதியை நோக்கிய இந்த முயற்சிகள் மெல்ல மெல்ல வெற்றி பெறுவதை இந்த உலகம் கவனிக்கும்.
கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமாக ஒன்றிணைந்து கடினமான இதயங்கள் மென்மையாக்கப்படவும், ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்கவும், தேவனின் நற்செய்தி உலகெங்கும் விரைவாக பகிரப்படவும் ஜெபிப்போம். நம் தேவனின் அன்பு பிரகாசமாக ஒளிரட்டும். இந்த போரினால் சூழ்ந்துள்ள இருள் நீங்கி உடைந்த நிலங்களுக்கு ஆறுதல், குணப்படுத்துதல் மற்றும் மறுசீரமைப்பும் அவர்களுக்கு கிடைக்கட்டும். ஆமேன்.
இந்த இருள் நிறைந்த உலகில் ஜெபம் ஒன்றே ரே ஆஃப் ஹோப் என்று நாங்கள் நம்புகிறோம். ஆமென்.